காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. இமையாக நானும் இருப்பேன், இமைக்காமல் பார்த்து ரசிப்பேன். பல ஜன்மம் நான் எடுப்பேன், உனக்காக காத்திருப்பேன்.
ஏய், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா. தரையில இடி விழுந்தா தப்பிச்சுக்கலாம், தலையில விழுந்தா
இனி இந்த கோட்டை பெருமாள் அடி புயலா இருக்கும் பாரு.
புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான்டா. ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாதுடா. காலையில போட்டு வச்ச கோலம் கலைஞ்சு போனால பொண்ணுங்க மனசு தாங்காது. உன் மனசுக்குள்ள காலம்பூரா போட்டு வச்ச கோலம் கலைஞ்சு போச்சேம்மா, நீ எப்படிம்மா தாங்கிக்க போற?
நீங்க கண் கலங்க கூடாது. மலை சாஞ்சாலும் சாயலாம், ஆனா நீங்க தலை சாயக்கூடாது.
இந்த தவசிக்கு அன்பா பேசவும் தெரியும், அவசியப்பட்டா அருவா வீசவும் தெரியும்.
இதான் விஷயமா?
அண்ணா, அம்மா பேச்சை கேட்காம இப்படி நடந்துக்கிட்டேன்.
டேய், ஏன்டா அப்படி சொல்ற? காதலிக்கிறது பாவம்னு நினைக்கிறவங்களோட உங்க அண்ணன். நானும் ஒரு பொண்ணை காதலிச்சேன். என் துரதிர்ஷ்டம் அவளோட வாழ எனக்கு கொடுத்து வைக்கல. டேய், நீ விரும்புற பொண்ணு எந்த ஒரு ராணியா இருந்தாலும் சரி, அவளே உன்னை கட்டி வைக்கிறேன்.